Siragadikka Aasai சீரியலில் கொஞ்ச நாளாகவே muthu meena இவங்களுக்கு இடையேயான பிரச்சனையை தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ரோஹிணியையும் மனோஜையும் காமிக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் இருந்தால் தானே கொஞ்சம் காமெடியாக இருக்கும். இப்போ ரோஹிணி வந்து சீக்கிரமாகவே குழந்தை பெற்றுக்கிட்டா நம்ம லைஃபுக்கு சேஃப்டி அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா குழந்தை பெற்றுக்கிட்டா குழந்தைய காரணத்தை காட்டி நம்ம மேலே இருக்கிற தப்புலாம் வெளியில் வந்தாலும் இங்கேயே இருந்துடலாம் இல்லையா? குழந்தை இல்லைன்னா அடித்து துரத்தி விட்ருவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மனோஜ் என்னடானா ஹாஸ்பிட்டலுக்கு வராமல் என் மேலெல்லாம் எனக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ வா சாமியாரை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணியை கூப்பிடுறாங்க. ஸோ எதுக்காக கூப்பிட்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு குழந்தை இல்லைல்ல, இந்த சாமியாரை போய் பார்த்தா நமக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு மனோஜ் ரோஹிணியை கூப்பிடுறாப்புல. ஆனால் ரோஹிணி இருந்துக்கிட்டு குழந்தை பிறக்கணும்னா சாமியாரெல்லாம் போய் பார்க்கக்கூடாது, நம்ம டாக்டரை தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே இந்த பிரச்சனையில் ஏட்டிக்கு போட்டியாக இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.